மணலி பகுதியில் வடசென்னை மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு திரைப்பட நடிகர் இமான் அண்ணாச்சி ஆதரவு திரட்டினார். மக்களவை பொதுத் தேர்தலில் வடசென்னை தொகுதியில் திமுக சார்பில் கலாநிதி வீராசாமி எம்பி மீண்டும் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக திரைப்பட நடிகர் இமான் அண்ணாச்சி மணலி நெடுஞ்சாலை, பாடசாலை தெரு, சன்னதி தெரு, மணலி மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த முறையை விட ஒரு லட்சம் வாக்குகள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கலாநிதி வீராசாமியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூறினார்.
நீங்க ஏற்கனவே வாக்களித்து வெற்றி பெற செஞ்சீங்க, அதுக்கும் நன்றி. இந்த முறை கடுமையான வாக்கு வித்தியாசத்தில் அவர்களை வெற்றி பெற செய்யணும். அவ போன தடவை விட இந்த தடவை ஒரு லட்சம் ஓட்டு கூடுதலாக வாங்கி நாங்க எப்பவுமே நல்லது செய்வர்களோடு இருப்போம் அப்படின்றத இந்த தேர்தலை நீங்க நிரூபிக்கணும் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி, ஆமா, உங்கள் சின்னம் உதயசூரியன் சின்னம், நாட்டு மக்களின் நல்லதை விரும்பும் சின்னம் உதயசூரியன் சின்னம். நம்முடைய அருமை வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களுடைய சின்னம் உதயசூரியன் சின்னம். உங்கள் சின்னம் உதயசூரியன் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை முத்திரையிட்டு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் அன்பு வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களின் பாத கமலங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு இந்த வெயிலுக்காக வேகமாக முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.